Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான உப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இதில் ஷேர் பண்ணுறேன். குடும்பத்தில் தொடர்ந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்தால் அந்த இடத்துல ஏதோ ஒரு நெகட்டிவ் சக்தி வந்து ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஒருத்தவங்க மாதிரி ஒருத்தர் வந்து நோய்வாய்ப்படுறது, வேலை வந்து பறி போகிறது, திடீரென இரத்த காயம், அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வர்றது, பொருளாதார ரீதியாக திடீரென சரிவுகளை சந்திக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த எளிமையான உப்பு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் தீரும். உப்பு பரிகாரம் செய்கிறது எப்படி அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கஷ்டம் வரும்போது துவண்டு போகாமல் இறைவனையும் நொந்து கொள்ளாம முழு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் போதெல்லாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். அதே போல கெட்ட விஷயம் நடக்கும்போது இறைவனே இல்லை அப்படின்னு நாம சொல்லிடுறோம் ஒரே வார்த்தையில. இது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்ல தவறாமல் இருப்பதும் கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது நொந்து கொள்ளாமல் இருப்பதும் தான் உண்மையான பக்தி. தெய்வீக சக்தியை உணர இது போல சின்ன சின்ன சோதனைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கும், நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கவும் இந்த வெள்ளிக்கிழமை காலையில் கடைக்கு போய் 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள உப்பு பாக்கெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அதுவும் நீங்கள் வாங்குற உப்பு கல்லுப்பா மட்டும்தான் இருக்கணும். கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. வாங்கி வந்தவுடன் பெருமாள் கோவிலுக்கு போய் அவரோட பாதத்துல வச்சு கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சொல்லி பெருமாள் கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டின்ட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறமா இந்த உப்பு பாக்கெட்டை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வச்சு வணங்கிட்டு நீங்க வந்து அன்றாடம் சமைக்கும் சமையலுக்கு இந்த கல்லுப்பை வந்து சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. அந்த ஏற்கனவே நீங்க வச்சிருந்த உப்பு கூட இதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தினமும் இந்த உப்பை சமையலுக்கு நாம பயன்படுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் எந்த சமையல்லையும் அதாவது எந்த சமையல்ல எல்லாமே கல்லுப்பை நீங்கள் வந்து பயன்படுத்த முடியுமோ அந்த சமையலுக்கு எல்லாத்துக்கும் கல்லுப்பை பயன்படுத்துங்க. தூளுப்பை குறைச்சிக்கோங்க.
சாப்பிடும் உணவுல உப்பை எப்போதும் குறைவாக சாப்பிடணும். குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா அந்த உப்பு அதிகமாயிடக்கூடாது. இது பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். இப்படி 48 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியாக தடைகள் எல்லாமே அகன்று போய் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. இதை நம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க. உப்பில்லாத பண்டம் குப்பையில அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு அப்படிங்கிறது உணவு பொருள் மட்டுமல்ல, அது உணவை ருசியாக்கக்கூடியதும் தான். பிரபஞ்சம் முழுவதும் கொட்டி கிடக்கும் இந்த உப்புல மகாலட்சுமி அருளும் மகாவிஷ்ணுவின் அருளும் ஒரு சேர கிடைக்குது. இதை பெருமாளோட பாதத்துல பூஜை செஞ்சு கொண்டு வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் மறைஞ்சு நமக்கு எல்லா விஷயமும் நல்லதே நடக்கும். அதே சமயத்துல நம்மளுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேற்றி நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் நிச்சயமா நடக்கும். இதை நம்பிக்கையோட செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான பரிகாரம், எல்லாருனாலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்க நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் செய்யும்போது உங்களுக்கு கை நிறைய பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.